அன்பு நெஞ்சங்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் அறிவழகனின் அன்பு வணக்கம். ஆகாயத்தில் தினந்தோறும் சுழன்று கொண்டே ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த கிரகங்களை, அந்த அமைப்பை மனதில் கொண்டு அறிந்து சொல்லப்படும் பலனே கோச்சார பலன்கள் என்று அழைக்கப்படுகின்றது என்பது நாம் அறிந்த ஒன்று. இந்த அடிப்படையில் பார்த்தால் ஒருவரது ஜனன ஜாதகத்தையும் அவ்வப்போது நிகழும் முக்கிய கிரக பெயர்ச்சியையும் அடிப்படையாக வைத்தே ஒருவரது வருங்காலத்தை கூற வேண்டும் என்று பல ஜோதிட நூல்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. அந்த அடிப்படையில் தினந்தோறும் ஒவ்வொரு ராசியில் கோச்சார பலன்களை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஆராய்ந்து தினந்தோறும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொல்லி வருகின்றேன். இந்த நடப்பு குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஆங்கில 1/5/2024 அன்று நிகழ்ந்த குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று சிம்ம ராசிக்கு உரிய பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சி அன்று சிம்ம ராசிக்கு பாக்யஸ்தானமான 9ஆம் இடத்தில் ராசி அதிபதி சூரியன் உச்சமாக மேஷத்தில் இருப்பதால், அதாவது பித்ருஸ்தானமான 9ஆம் இடத்தில் பித்ரு காரகனான இந்த ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெற்று நிற்பதால், அங்கிருந்து, அதாவது 9ஆம் வீட்டிலிருந்து சிம்ம ராசிக்கு 3ஆம் வீடான அல்லது உபஜயஸ்தானமான வெற்றி புகழுக்கு மற்றும் குணத்திற்குரிய வீட்டை 7ஆம் பார்வையாக அந்த சூரியன், உச்சம் பெற்ற சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து பார்ப்பது மிகப்பெரிய வெற்றி புகழ் போன்றவை நிகழ்ந்தாலும், அதனால் அந்த புகழ்ச்சியால் இந்த ராசிக்காரர்களில் சிலருக்கு அகங்கார குணம் ஏற்பட்டு சிலர் தாழ்மையான காரியங்களை துணிந்து செய்து ஆபத்தை வரவழைத்துக் கொள்ளும் குணத்தை தூண்டும் நிலை ஏற்படும். எனவே கவனம் தேவை. ராசிக்கு 6இல் சந்திரன் இருப்பதால் சுகமான உடல் ஆரோக்கியம், எதிரிகளை வெல்லும் மன துணிவும் ஏற்படும்.
செவ்வாய், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் எட்டிலே இருப்பதால் செவ்வாயினுடைய பலனாக சிலருக்கு உடம்பில் காயம் ஏற்படுவது, உஷ்ண சம்பந்தப்பட்ட கட்டி ஏற்படுதல், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், பெண்களில் சிலருக்கு இரத்தப்போக்கு போன்ற பித்த மயக்கம் போன்ற நோய்களும், சிலருக்கு தோல் நோய் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. புதனுடைய பலனாக காரிய வெற்றி, சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்பாராத பொருள் வரவு, ஷேர் மார்க்கெட்டில் அதாவது பங்குச் சந்தையில் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிலை, அதனால் நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும் நிலையும் உண்டு. ராகுவால் குடும்பத்தில் அல்லது உறவுகளில் சிலருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் பிரிவினைகள் ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளிநாடுகளுக்கு சென்று நல்ல வேலையில் அமரும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்களும் சிலருக்கு உண்டு. ஏழில் சனி இருப்பதால் அந்த சனி ஏழாம் பார்வை ராசியை பார்ப்பது கண்டகச்சனி எனப்படும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் இரவு நேர பயணங்களை இந்த ராசிக்காரர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு காதலில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினை வரலாம். வம்பு வழக்குகளில் மாட்ட வாய்ப்புள்ளது. எனவே அவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. 10இல் குரு நிற்பது உத்தியோகத்திற்கு பாதிப்பையும், சிலருக்கு பதவி இழப்பையும், சிலருக்கு பண நஷ்டத்தையும், கல்வியில் திறமையாக பரீட்சைக்கு படித்தாலும் மார்க் குறைந்து பெறுவதும் போன்ற இந்த நிலைகள் சிலருக்கு ஏற்படலாம். எனவே அக்கறையுடன் ஆழமாக புரிந்து படித்து வெற்றி பெற முயல வேண்டும். எனது முறைப்படி ராசிக்கு 12இல் மறைந்து மேற்கண்ட பலன் இருப்பினும் லக்னாதிபதியும் 6இல் மறைந்து கெட்டதாலும் 10இலிருந்து குரு பார்வை லக்னாதிபதிக்கு கிடைத்ததாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கிணங்க இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் ராஜயோகமும் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல ராசி அதிபதி திரிகோணமேறி பத்துக்குடையவனுடன் சேர்ந்து விஷத்வாம்சம் எந்த நிலை இருந்தாலும் அது அமிர்தாம்சமாக மாறி அந்த சூரியனால் நன்மையே ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரனும் கால அம்சமாக மேலே வீடியோவில் உள்ளபடி பலன் இருந்தாலும் மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் என்ற நிலையில் நற்பலனாகவும் மாறும்.
செவ்வாய் அர்கதாம்ச பலனை தரும் என்றாலும் கவனத்துடன் இருந்து காத்துக்கொள்ள வேண்டும். புதனால் பிரயத்னாம்சம் ஏற்பட்டு உங்களுக்கு விருப்ப துணிவாற்றலை கொடுத்து வெற்றி பெறச் செய்யும் என்பது நிச்சயம். குரு சமமான நற்பலனையும் தீய பலனையும் தரும் என்பதையும், அந்த தீய பலனை அடையாமல் இருக்க இந்த வீடியோவின் இறுதியில் நான் கூறிய பரிகாரங்களை செய்து நற்பலன் அடைய வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். சுக்கிரனின் சந்திராம்சம் நற்பலனையே தரும். சனியின் ருஷ அம்சம் சரியில்லை, எனவே கவனம் தேவை. ராகுவும் சரியில்லை. வாக்குஸ்தானமான கேதுவால் கடும் சொற்களால் தான் கெடுபலன் குடும்பத்திலும் வெளியிலும் உங்களுக்கு வரும் என்பதே அனுபவத்தில் நீங்கள் காண முடியும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் பொறுத்து போவதே நல்லது. உங்களுக்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில், அதாவது காலை சூரியோதயத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள் வெள்ளிக்கிழமையில் முதலில் வருவது சுக்கிரஹோரை, அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை அல்லது மல்லிகை அர்ச்சனை அல்லது முல்லை பூவால் அர்ச்சனை அல்லது மஞ்சள் செவந்தி பூவால் அர்ச்சனை. இந்த பூக்களே கிடைக்கவில்லை என்றால் நெய் கலந்த அக்ஷதையால் அர்ச்சனை செய்து நெய் விளக்கேற்றி இனிப்பு படைத்து வழிபட்டு வந்தால் தீய பலன்கள் மாறி நற்பலன்கள் உண்டாகும் என்பதை கண்கூடாக காணலாம். ரத்தின பரிகாரமாக இந்த ராசிக்காரர்கள், இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்கத்தில் அல்லது ஐம்பொன்னில் கோமேதகம் என்ற ஒரு ரத்தினத்தை ஓப்பன் செட்டிங் வைத்து செய்து உங்களது வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொண்டால் இந்த குரு பெயர்ச்சி காலமான இந்த ஒரு ஆண்டும் நான் இதுவரை கூறிய பலன்களில் உள்ள தீய பலன்கள் நடைபெறாது, நற்பலன்களே நடைபெறும். அதுவும் நான் கூறியதற்கும் மேலாக மிகச் சிறப்பாக நடைபெறும் என்பதே உண்மையாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசியும். நன்றி, வணக்கம்.